இரநூறுவா வருதுன்னா நானூறுரூவா செலவாகிறது. அப்படியே செலவாகிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வருமானத்தை பெருக்கலான்னா அதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாக இருக்குது. தொழில் ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியில் வந்து இப்போ சூழ்நிலை இல்லாமல் இருக்குது. எனக்கு நூறுரூவாய்க்கு நான் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு இரநூறுவாய்க்கு வேலை செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு நூறுரூவா தான் கிடச்சிருக்குது, இன்னும் நூறுரூவா கிடைச்சா பரவாயில்லன்னு நமக்குள்ளார மனசுக்குள்ளார ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அந்த தேவையான வருமானத்தை நம்ம வந்து பெருக்கிக்கிறதுக்கும், ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான சிக்கல்களுக்கும் ஒரே ஒரு மருந்து தீர்வாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பொருளாதாரம் தான் மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். நூறுரூவா வருமானம் வருதுன்னா இரநூறுவா செலவாயிருது, இரநூறுவா வருதுன்னா நானூறுரூவா செலவாயிருது. அப்படியே செலவாகிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வருமானத்தை பெருக்கலான்னா அதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாக இருக்குது. தொழில் ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியில் வந்து இப்போ சூழ்நிலை இல்லாமல் இருக்குது. ஸோ வரக்கூடிய எல்லா லெவல்லையுமே வந்து காலகட்டங்கள் சாதகமாக இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும், அதே சமயத்தில் இரவு நேரங்களில் மிகப்பெரிய பயம் மனசுக்குள்ளார, இரவு நேரங்கள் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நைட் ஆயிடுச்சுனாவே பயம் வருதுன்னு சொல்லக்கூடிய அந்த மனோநிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, அதே சமயத்து நமக்கு தேவையான வருமானம் நமக்கு கிடைக்கணும் அப்படி. இப்போ எனக்கு நூறுரூவாய்க்கு நான் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு இரநூறுவாய்க்கு வேலை செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு நூறுரூவா தான் கிடைச்சிருக்குது, இன்னும் நூறுரூவா கிடைச்சா பரவாயில்லன்னு நமக்குள்ளார மனசுக்குள்ளார ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அந்த தேவையான வருமானத்தை நம்ம வந்து பெருக்கிக்கிறதுக்கும், ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான சிக்கல்களுக்கும் ஒரே ஒரு மருந்து தீர்வாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அது வந்து மிக அற்புதமான ஒரு மருந்து. அதே சமயத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு வருமானம் வரணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அவங்களும் இதை பயன்படுத்திட்டு வரலாம். தேவையான அளவுக்கு வருமானம் வரணும்னா கடுமையாக உழைக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா வேலை செய்யணும். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இதை தாண்டி பிரபஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணலை, ஏதாவது ஒரு குறைபாடுகள் நமக்கு இருக்குது, நியாயமாக உழைச்சும் நமக்கு காசு வரல, நம்ம செஞ்ச நம்ம பண்ணக்கூடிய வேலைக்கு உண்டான மதிப்பீடுகள் இது இல்லை அப்படின்னு ஒரு வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருந்தால் chicory அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. சிக்கரிங்கிற ஒரு மருந்து வந்து மலர் மருந்துகளில் மருத்துவ கடைகளில் கிடைக்கக்கூடியது மலர் மருந்து chicory அப்படிங்கிற மருந்தை நான் சொல்கிற மாதிரி காலையில், மதியம், இரவு இந்த மூன்று வேளையும் வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரணும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா மலர் மருந்துகளுமே ஒரு நாள் ரெண்டு நாளில் மாற்றத்தை தராது, தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மலர் மருந்துகள் புதுசாக எடுத்து பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு உடல் சூடு கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதே அது நான் நார்மலாக எடுத்துகிட்டு வரப்போ எடுத்துகிட்டு வர பழகிடும், சரியாக போயிடும். அதே சமயத்தில் இந்த மலர் மருந்துகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புது விதமான எனர்ஜி தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாள்லேருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து ஒரு விஷயத்தை பயன்படுத்தினா தான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து செட் ஆகும். இந்த பிரபஞ்சத்தோட முழுக்க முழுக்க கனெக்ட் ஆகணும் அப்படின்னா இவ்வளோ குறிப்பிட்ட நாட்கள் போனால் தான் கனெக்ட் ஆக முடியும். அப்படி போகலை அப்படின்னா கனெக்ட் ஆக முடியாது. அப்போ நம்மளோட முயற்சிகளை பாதியில் விட்டுட்டு மற்ற விஷயங்களை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய மருந்துகள் சரியில்லை, இல்லை சொல்லக்கூடிய நபர் சரியில்லைங்கிற விஷயங்கள் வந்து தவறானது. நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணணும். தொடர்ந்து பயணம் பண்ண பயணம் பண்ணோம் தான் வந்து இப்போ நீங்கள் ஒரு நூறுரூவா செலவு பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு தாராளமாக வரும். மிஞ்சி போனால் இன்னொரு நூறுரூவா இரநூறுவா செலவு பண்ணி ஒரு முயற்சி பண்ணுறதுல எந்த விதமான தவறும் இல்லையே.
இப்போ தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த நிச்சயமாக நான் சொன்ன விஷயங்களில் மாற்றங்கள் வரும். நமக்கு தேவையான வருமானம் வரதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதனால் வந்து பயன்படுத்துங்க. chicory உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல்களை சரி செஞ்சு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய மருந்தாக இருக்கும். வாங்கி பயன்படுத்துங்க, நிச்சயமாக பலன் உண்டு. நன்றி.